பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதுச்சேரி இந்திராணி செவிலியர் கல்லூரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பிசியோதெரபி மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் அறிவியல் மற்றும் கல்லூரி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனங்களின் பட்டமளிப்பு விழா ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மருத்துவக் கல்லூரியில் அமைந்துள்ள சாய் கலையரங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கல்வி குழுமத்தின் தாளாளர் திரு பி ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். கல்லூரியின் நிறுவனர் திருமதி ராதா ராமச்சந்திரன், நிர்வாக இயக்குநர்கள் திரு ராஜீவ் கிருஷ்ணா மற்றும் திருமதி மௌஷ்மி ராஜீவ் கிருஷ்ணா, முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் பி வித்யா மற்றும் கல்வி குழுமத்தின் பொது மேலாளர் திரு சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேராசிரியை டாக்டர் ஜமுனா ராணி, துறைத் தலைவர், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம், இந்திராணி செவிலியர் கல்லூரி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். துணை பேராசிரியை சிலம்பரசி, வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் மற்றும் அறிவியல் கல்லூரி அவர்கள் விருந்தினரை அறிமுகப்படுத்தினார். புதுச்சேரி மாவட்ட மக்கள் நலவாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை இயக்குனர் டாக்டர் உயர்திரு ஸ்ரீ ராமலு எம் எஸ் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர்கள், பொது மேலாளர், சிறப்பு விருந்தினர், அனைத்து துறையின் கல்லூரி முதல்வர்கள், பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர் மற்றும் பட்டதாரிகள் அனைவரும் மணிப்பு உடை அணிந்து கம்பீரமான ஊர்வலத்துடன் நிகழ்ச்சிக்கு வரவேற்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மேற்கண்ட அனைவரும் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். கல்வி குழுமத்தின் தாளாளர் திரு பி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமை விருந்தினர் மற்றும் விழா பங்கேற்பாளர்கள் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறையை சார்ந்த மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பின்னர் பேராசிரியை ஆர் ராஜேஸ்வரி, துணை முதல்வர் இந்திராணி செவிலியர் கல்லூரி அவர்கள் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு மொழியை முன்மொழிந்தார். மேலும் தலைமை விருந்தினர் டாக்டர் உயர்திரு ஜி ஸ்ரீ ராமலு எம் எஸ் அவர்களது உரையில் பட்டம் பெற்ற அனைவரும் சிறந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி மேம்படுத்துவதற்கான முயற்சியை மாணவர்கள் முன்னெடுக்க வேண்டும். மாணவ செல்வங்கள் அனைவரும் சமுதாய வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக திகழ வேண்டும். மேலும் சிறந்த எதிர்காலத்தை அமைப்பதற்கு கல்வி, கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு ஆகியவைகள் மிகவும் இன்றியமையாதவை என்றும் எடுத்துரைத்தனர். பின்னர் இந்திராணி செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் மல்லிகா கண்ணன், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சி ஆனந்த வைரவேல் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பிசியோதெரபி கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே ஆனந்தபாபு ஆகியோர் கல்லூரி ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்து கல்வி ஆண்டு முழுவதும் மாணவர்கள் செய்த சாதனைகள் மற்றும் கல்வியின் முன்னேற்றங்களை எடுத்துரைத்தனர். மேலும் கல்லூரியின் இதழ் வெளியிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. முடிவில் பேராசிரியர் திரு பால்ராஜ், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பிசியோதெரபி கல்லூரி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். இந்திராணி நர்சிங் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் முன்னாள் மாணவர்களுக்கான தொழில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற்றது.